நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் பாமுகத்தில் குடும்பம் குவலயம். குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளின் வளர்ப்பு முறை, கல்வி முறைகள் போன்றவற்றை தாங்கி வரும் களமாக உங்கள் முன் விரிகிற நிகழ்வு குடும்பம் குவலயம். ஆம், குடும்பம் குவலயம் என்று ஆயிரத்தி இருபத்தி ஏழாவது தலைப்போட மலர்ந்து மனம் பரப்ப இதோ உங்கள் முன் ஓடோடி வருகிறது. ஆஹ் அதற்கு முதல் ஒரு என் அனுபவ மொழி ஒன்று. ஆறுதலாக இருந்தாலும் முயற்சியோடு இரு, ஆறுதலாக இருந்தாலும் முயற்சியோடு இரு என்ற அனுபவ மொழியை உங்களிடம் தந்து கொண்டு இதோ குடும்ப குவலயம் வருகின்றது. ஆம், இன்றைய தலைப்பு என்னவென்றால், அஹ் இன்றைய குடும்பங்களுக்கிடையே அதிகளவு பிரச்சனை எதனால் வருகிறது? உண்மையில் பார்த்தோமென்றால் எங்கட குடும்பங்கள்ல வந்து பிரச்சனைகள் இருக்கு, இல்லை என்று நீங்க மூடி மறைக்க முடியாது. சின்ன பிரச்சனையும் சில நேரம் பூதாகரமாக வரும். ஆனால் அந்த பிரச்சனையும் வர வேணும். பிரச்சனைகள் வந்தாதான் அங்கு வாழ்க்கையும் நடைபெறுகிறது என்று அர்த்தம். நீங்க நினைக்க கூடாது எங்களோட வீட்டுல பிரச்சனை இல்லை நாங்க சந்தோஷமாக இருக்கிறோம் என்று. உங்களோட மனச்சாட்சியை சொன்னால் எங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் இருக்கிறபடியால் தான் நாங்கள் வாழ்கிறோம் என்று நான் சொல்றேன். ஏனென்றால் ஒரு பிரச்சனை வரைக்கும் தான் அதை பற்றி சிந்திக்கிறோம். ஓ, இப்படி செய்து போட்டோமா, இதுல என்ன தவறு இருக்கிறது, அதுல ஒரு அனுபவத்தை பெறுகிறோம். அந்த தவறை நாங்கள் பிறகு நிவர்த்தியாக்கி கொண்டு வாழ்கிறோம். குடும்பங்களிடையே கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, பொருளாதாரத்தால பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் எங்களுக்குள்ள இருக்கின்றது. ஆதலால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்து நீங்க சொன்னீங்கன்னா அது மற்றவர்களுக்கு ஓ இப்படி பிரச்சனை இருக்கு, இதை நாங்கள் தீர்த்து கொள்ளலாம், என்னத்துக்கு இதுக்கெல்லாம் கவலைப்படுறோம். ஒரு பொருளாதார பிரச்சனை இருந்தால் அது அந்த குடும்பத்தை ஒரு முன்னேற்றகரமா கொண்டு செல்ல முடியாமல் தத்தளிக்கிற குடும்பங்களுடைய குடும்பங்களும் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் என்ன விடயத்தை பேச போறீர்கள் என்று அன்போட நீங்கள் எல்லோரும் பேசிக்கொள்ள வேணும். ஆம், யாராவது அவசரம் யார் முதலில் பேச போறீங்க வாங்கோ. ஆம், ஆஹ் நீங்க பேரோட பேசலாம். என்ன நான் யாரை அழைக்கிறது என்று அவசரமா நீங்கள்? ஆஹ் நகுலவதி வாங்கோ.
நான் வாரேன். குடும்பத்தில ம், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தபடிதான் இருக்கும்.
நிச்சயம்.
ம்.
ஆம்.
ஒன்று வந்து இப்பத்தைய காலத்துல வந்து ம், பணத்தில ஏற்றத்தாழ்வு பிரச்சனை இருக்கு ஒன்று.
ஓ ம் ம்
மற்றது பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் அவைக்கு தானே அதை செய்தானே இதற்கு தானே இதை செய்தேன் என்று சொல்லி அந்த இதுகள் ஆலதான் கூடுதலான பிரச்சனை. மற்றது அந்த வீட்டிலே ஒண்டா இருக்க வேலை செய்யறதுல பிரச்சனை வரும். இது முக்கியமான பிரச்சனையா?
ஓ,
ஏ, நீங்க சமைக்கலாம் தானே, நான் நீங்கள் சமைக்கலாம் தானே, நான் சமைக்க கூடாதோ, அல்லது நீங்க அதை செய்யலாம் தானே என்ற பிரச்சனைகள் இருக்க இருக்க செய்யும்.
அதாவது நீங்கள் வேலைக்கு போறீர்கள். ஆஹ் நீங்க வேலை ஆஹ் அதான்
இப்ப தாய் பிள்ளைகளா இருந்தா இப்ப தாய் சொல்லிக்க பிள்ளைகள் எப்படியும் ஓரளவு கேட்கத்தான் செய்யும். என்றாலும் அதுலேயும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இந்த பிரச்சனைகள் ஒழிய எனக்கு பிரச்சனை பெருசாக இல்லாட்டியும் ஆனா பிரச்சனை வாரதுக்கு வழி வந்து இவ இவ தானன்றது என்னுடைய.
ஓகே, சரி. ஒரு கதைக்கு கேட்கிறேன். ஏற்றத்தாழ்வு எங்களுக்குள்ள இருக்குது. இப்ப இந்த சமையல் விடயத்துல எடுப்போம். உங்களுக்கு கணவரும் சமைப்பாரா, இல்லது நீங்கள் தான் சமைக்கிறத கணவர் சாப்பிடுவாரா, இல்லது கணவரும் சேர்ந்து செய்வாரா? செய்ய மாட்டேன்.
நாங்கள் தான் தமிழ்.
ஆஹ் நாங்க தான். இப்ப அந்த அந்த இடத்துல என் என்னோட நானும் அப்படித்தான். என்னுடைய கணவர் பெருசா சமைக்கிறார். ஆனா நான் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என் கணவர் கேட்கிறேன், நீங்க ஒரு வித்தியாசமா சமையல் செய்தால் நல்லா இருக்குமே, அது நீங்க முந்தைய இருந்த நேரம் எப்படி செய்து நீங்கள் என்று செய்யும் போவேன் என்று நாங்க சொல்லுவோம். எங்களுக்கு சில நேரம் ஒரு வேலை பளு க ஒரு அழுத்தம் வரைக்குள்ள நீங்களும் கொஞ்சம் வீட்டுல நின்று நீங்க செய்திருக்கலாமே என்று சொல்லுவோம். ஆனால் அது நாங்கள் திருமணமான முதலிலேயே நாங்கள் அவர்களுக்கு நீங்க இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களோட பொறுப்பு தான், நீங்க சமைக்கணும் என்றதை நாங்கள் ஒரு பொறுப்பாக விட்டிருந்தோம்டா சில நேரம் எங்களுக்கு அந்த சமையல் பிரச்சனை சில
அது அது எனிக்கால எனிக்காலத்துல உள்ள பிள்ளைகள் அப்படி செய்வார்கள்.
அது செய்கிறார்கள்.
ஆனா இப்ப நான் செய்யலை என்று கவலைப்படவில்லை.
ஆஹ்
ஏனென்று சொன்னா நாங்கள் சமையலுக்குள்ள நிக்கிறோம். அவர்கள் வேறு விதமான வேற வேலைகள் செய்யணும் தான்.
ஆமா, வெளி வேலைகள். ஆமா, அப்ப சமப்படுத்தும் தானே.
வெளி வேலை வீட்டுக்குள்ள வேற வேற வேலைகள் இருக்கு. அது சமப்படுத்துறது.
உம் ஆமா.
நான் அது அதாலே ஒரு நாளும் மற்றும்படி சமைக்க வேண்டிய நேரம் வந்தாலும் அவர்கள் சமைச்சு கொள்வார்கள். இப்ப அது சொல்லித்தான் செய்யணும், சொல்ல சொல்லாம செய்யணும்ன்ட்டு இது இல்லை.
ஆஹ் ஓ அதுதான்.
தேவைக்கேற்ப அது ந- நடைபெறும்.
ஓ இப்ப
அதுவும் இந்த வெளிநாட்டுல. இப்ப இலங்கையில என்னைக்கு அந்த குசினி பக்கமே போகாத ஆட்கள் இங்க வந்து செய்யணும்.
ஆமா. மற்றது இன்னொன்று பக்கம் உம் இன்னொரு பக்கம் நாங்க இல்லாத நேரங்கள்ல அவர்கள் தங்களை சமாளித்துக் கொள்வார்கள். அல்லது இப்பதானே கடை உணவுகளும் இருக்குத்தானே, வேண்டி கொண்டு வந்து சாப்பிடலாம் என்ற அளவுக்கும் காலம் மாறிவிட்டது.
மற்றது இப்ப எனக்கு ம், கணவரால இப்ப ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆகவே ஆமா
சமைச்சு குடுக்க கொடுத்து கொள்வேன். மற்றும்படி டீ எல்லாம் அவரே போட்டு குடிச்சு கொள்ளுவார். அஹ் போட்டு சாப்பிட்டு கொள்ளுவார். அப்படி அதுகளால இல்லாம ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி. அப்ப அப்ப இப்ப வந்து உண்மையிலேயே நீங்கள் யாரும்
ஆனா என் என்ன எந்த மனசாட்சி வந்து நான் அதை செய்து கொடுத்தா தான் எனக்கு திருப்தியா இருக்கும் என்ற ஒரு ஒரு இது இருக்கு ஒழிய மற்றும்படி.
திருப்தி. ஆனால் சமையலை வந்து எவையும் பெருசா எடுக்க தேவையில்லை இன்றைய காலகட்டத்துல. ஏன்னா நீங்க சமைக்காட்டியும் அவைய ஏதோ ஒரு வழியில உணவை உண்பார்கள் என்றது இருக்குது. ஆனாடியா பிரச்சனை அதிகம் அந்த சமையலுக்குள்ள வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா நீங்க பிள்ளையா ஏதும் சமைச்சு
ஓ அது அது இருக்கு. இப்ப நான் சொல்றேன் என்னன்னா இப்ப ரெண்டு மூணு பொம்பளைகள் இருக்கேக்க கட்டாயம். ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள் அல்லது இப்ப வீட்டுல ரெண்டு மூணு பேர் இருந்துச்சுனமண்டா அது கட்டாயம் வரும்.
பொம்பளை கேட்க ஓ
அந்த வ- வேலை பிரச்சனை வரும்.
ஆஹ் ஆஹ் அது உண்மைதான். ஏனென்றால் சில நேரம் கணவர் வீட்டுல நிக்க மனைவி போக அது ஒரு கஷ்டம் வரும். சில நேரம் மனைவி
இப்ப அது அவைய அவைய அவைகளுக்குள்ள பிரச்சனை பெருசா வராது. இப்ப ரெண்டு மூணு பொம்பளைகள் இருந்தா அது வரும், கட்டாயம் வரும்.
ரெண்டு மூணு பொம்பளைகள் வீட்டில இருந்தால் வருமானம்.
வீட்டில இருந்தா இப்ப மருமகள் இருக்கிறா, மகள் இருக்கிறா, மகள் இருக்கிறா, நான் இருக்கிறேன், மருமகள் இருக்கிறா, அப்படி என்று பார்க்க கட்டாயம் ஏதாவது ஒரு இதுகள் வரத்தான்.
அது எப்படி ரெண்டு மூணு பொம்பளைகள் உங்களை ஆஹ் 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 சில நேரம் வேற இல்ல, அது சமையலுக்கே போட்டி வரலாமே. என் மருமகள் அவ சமைக்காம நானே சமைக்கணும் மச்சாளன்ட்டு தங்கச்சி நினைக்கலாம்.
அது அதுதான் சொல்றேன். இப்ப ஓ,
அது பேசி பறஞ்சு நான் என்ன பொறுத்தவரை இப்ப கொஞ்சம் ஓப்பனான மைண்டோட பேசக்கூடிய வாழ்க்கை இருக்குது தானே. ஆனோடியா நீங்கள் சொல்லலாம், அண்ணி நீங்கள் இன்றைக்கு செய்யும்
அப்படி நாங்க ஒரு நாளும் சொல்லி செய்ய அப்படி இப்ப இருக்கேக்க இப்ப மருமகள் இருக்கையும் எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
நாளைக்கு நான் செய்கிறேன்ட்டு.
நானும் என்னால முடிஞ்சா நானே வந்து செய்து விடுவேன். அஹ் நான் முடியலாட்ட இப்ப அவ எதன் செய்யணுமெண்டா அவ முன்ன வந்து சமைப்பா, எதன் உதவி செய்யணுமெண்டா செய்யறது. ஆனா அந்த கூடுதலான பிரச்சனை இப்ப ஊர்ல எல்லாம் அஹ், இந்த இதுவற்றை வச்சுதான் பிரச்சனைகள் வாரது. இங்க பெருசாக இதுகள் பிரச்சனையா இல்லை. நன்றி, நன்றி.
மருமகளே உங்களோட சமையலும் எனக்கு பார்க்க ஆசையா இருக்கு. நீங்க இன்றைக்கு நீங்க ஒரு வித்தியாசமா செய்து பாருங்க, நல்லா இருக்குமெண்டு உங்களோட மருமகளையும் ஒரு நாளைக்கு நீங்க விடலாமே என்று சொல்றேன். எல்லாம் நான் தான் செய்து கொடுப்பேன்.
இல்ல இல்ல, அவை அவைகள் எல்லாம் செய் செய்து கொள்வேன். செய்தவன் நான் பிள்ளையே சொல்லேன், அஹ் செய்து கொள்ளுவேன்.
ஓகே, ஆஹ் இது அப்படி விட்டால் என்ன பொறுத்தளவில் அதுதான் நீங்கள்
இல்ல இப்ப சில இப்ப எங்கட வீட்டை நான் அந்த ஆள பிரச்சனை வரையில நான் பகல் சமைச்சினேன்டா பின்னேற சமையல் அவைகள் சமைச்சு கொள்வேன். இரவு சமையல் அப்ப ஓ இ- இந்த நாட்டுல பிரச்சனை நான் சொல்றேன்.
அப்ப சேர்ந்து நான் செய்யணும் தானே. அப்ப ஆஹ் செய்யணும் தானே. அப்ப நீங்க சொல்றீங்க நான் தானே எல்லாம் செய்கிறேன்.
இப்ப அஹ், ஊர்ல வந்து இது இவற்றாலதான் கூடுதலா பிரச்சனைகள் வாரது.
ஓ, அது அது சரியோ.
அதைத்தான் நான் மீன் பண்ணி சொன்னேன் நானே ஒழிய அஹ், இந்த நாடுகள்ல இவை ஓ,
ஆஹ் ஆஹ் ஊரில உண்மையா அந்த மாமி மருமகள் பிரச்சனையை இந்த உணவு சமைப்பதுல தான் தொடங்க. மிக்க நன்றி.
ம்.
நவலாவதி இதுல தேவன் அழகான நல்ல ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு வந்து சொன்னீங்கள். ஒரு பணத்தின் ஏற்றத்தாலும் அந்த வேலை பளுவும் அதே நேரம் இந்த ஏற்றத்தாழ்வு முதல் குசினியில இருந்துதான் ஆரம்பமாகும். ஆஹ் நன்றி, உங்களோட கருத்துக்கு நன்றி சொல்லிக்கொண்டு. ஆஹ் சொல்லி நித்யானந்தன் சொல்ல போறீங்களா?
வணக்கம் நகுலா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
குடும்பங்களுடைய பிரச்சனை வாரத்துக்கு காரணம் பண பிரச்சனை. உந்த வீட்டு உந்த வீட்டுக்கு உதவி செய்கிற, இந்த வீட்டுக்கு உதவி செய்யலைன்னு ஒன்று வரும்.
பணம் <laughs> பணம் அனுப்புறது.
ஆஹ் ஓ, மற்றது வீட்டு பிரச்சனைகளை தூக்கி நாங்கள் தலையில போட்டா எங்களை வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அது தலை தூக்குறது.
ஓகே,
பிள்ளைகளிடையே பிள்ளைகள் பிள்ளைகளிடையே வர்ற முரண்பாடு. இவன் நீ படிச்சு இந்த அளவு உத்தியோகத்துல நீ இருக்கிற, உந்த பிள்ளை படிக்கல இந்த பிள்ளை படிச்சது அப்படி இப்படி என்று அந்த பிரச்சனை வர்றதால சகோதரங்களுக்கு இடையில முரண்பாடுகள் அப்படி பல இதுகள் வரும். உந்த புள்ள நல்லா இருக்குது, இந்த புள்ள கெட்டு போச்சுதுண்டு அது ஒரு பக்கம். அம்மா உனக்கு சீதனம் தந்தது எனக்கு சீதனம் தெரியலையண்டு அது ஒரு பக்கம்.
<laughs> அது
இது அது இப்பவும் அதே பிரச்சனைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. அப்படி பல பல பிரச்சனைகள் இருக்கு.
அது
முக்கியமான ஒரு பிரச்சனை க கல்யாணம் பண்ணு வந்தா எப்படியோ கல்யாணம் முடிச்சிட்ட வேண்டாம், எங்கட நாங்கள் எங்கட குடும்பத்துக்கு கூட சப்போர்ட் பண்ற கூட. அது எந்த இடத்துலயும் பெண்கள் வந்து கணவர் பகுதியிலும் பார்க்க தாயின் பகுதிக்கு தான் கூட சப்போர்ட் பண்ணுவோம்.
ஓ மனைவின்ற
இப்ப க கணவருக்கு ஒரு சகோதரி இருந்தாலும் பெருசா நாங்கள் எனக்கு ஒரு சகோதரி இருந்தா அதுக்கு தான் கூட சப்போர்ட் பண்ணுவோம். அங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம், குறைவு. சப்போர்ட் பண்ணினாலும் குறைவு.
ம். அதை ஏன் அப்படி செய்கிறீங்க?
அது அப்ப அப்படி அது வந்துட்டுது.
இல்ல அது அது ஒரு இயல்பண்டா அன்றைக்கு அறியாமையால அப்படி வந்துட்டுது. ஆனா இன்றைக்கு அறிஞ்ச ஒரு வாழ்க்கை சூழல்ல இருக்கிறோம். அவற்ற கணவற்ற குடும்பத்தை நீங்கள் உங்களோட வீட்டு குடும்பம் மாதிரி பார்த்தால்
அது அது அப்படி அப்படி எல்லாரும் த ஒரே மாதிரி தராசுல பார்க்க என்ன பாக்குறதுல தான். இப்ப எங்களுடைய அம்மாவையும் எங்களோட கணவர், இப்ப நீங்க பொதுவா உங்களுடைய அம்மாவையும் உங்களோட கணவர் அம்மாவும் இருந்தால் ஒரே மாதிரி பாப்பியல.
என்ன பொறுத்தளவு நான் இன்றைக்கும்
அத இல்ல அது சரி. இப்ப சில பேர் ஓகே, சில பேர் பாப்பிட்டோமோ நூற்றுக்கு நூறு வீதமான பார்க்கல எப்படியோ ஏதாவது ஒரு
இல்ல ஓ காரணத்தை கொண்டறிவினோம்.
ஏதாவது சொல்லித்தானே இருக்கணும்.
அது ஏனண்டா ஏனண்டா உங்களுக்கு அம்மா நல்ல பாசம். அப்ப அம்மான்ற பாசம் எனக்கு எப்போ மறக்காது. ஆனால் மாமின்ற பாசம் கொஞ்சமா தானே இருக்கும், என்ன புதுசு மாமி. ஆனா அந்த புதிய மாமியையும் எங்கட பழைய எங்கட அம்மா மாதிரி நாங்கள் பார்த்து, நான் இன்றைக்கும் எங்கட மாமிய மாமி என்று கூப்பிடுறேன், அம்மா என்று தான் கூப்பிடுவேன்.
ஆஹ்
மாமிய மாமிதான், ஆனா அம்மா என்று தான் கூப்பிடுவேன். ஏனென்றால் அந்த எனக்கு அம்மா பாசம் மாதிரி அவ அவள இருந்தது முதல் இருக்கே.
ஆஹ்
அப்ப நாங்கள் அது மாத்த வேணும்னு சொல்றோம். அன்றைக்கு எங்களுக்கு மாறாத சூழல் சொல்லி தரையில அந்த அவர்களுடைய இயல்பு அப்படி, சண்டைகள் சச்சரவுகள். ஆனா இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் மாமிக்கு கொடுக்குற மரியாதை, அம்மா கொடுக்குற மரியாதை மாமிக்கு நாங்க கொடுத்தா சந்தோஷமாக இருக்கலாம் தானே.
அதோட அந்த பிள்ளைகளிடத்துல நாங்கள் தான் கூடுதலா பெற்றோர்கள் தான் அந்த விரக்தியை ஏற்படுத்தி விடுறது. பிள்ளைகளிடத்துல தூண்டி கொடுத்து பிள்ளைகள் அநேகமான பிள்ளைகள் வந்து உண்மையில பிள்ளைகள் அப்படின்றது இல்லை, அந்த பெற்றோர்கள் ஏவி அந்த பிள்ளைகளை ரெண்டு விடுறது காரணமே இப்படி அப்படி பல
அது முற்று முழுதா உண்மை. உம் ஆஹ் இன்றைக்கு இன்றைய புலம்பெயர் நாட்டிலேயே எத்தனையோ குடும்பங்கள் இந்த அம்மாக்கள் இந்த தலையீடாலதான் பிரிஞ்சிருக்கிறாங்க.
அதுதான்
இளம் பிள்ளைகள் எங்கள்கிட்ட படிச்ச பிள்ளைகளும் அம்மா வந்து இதுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு நிக்கிறா. சில நேரம் தாய் தன்ற பிள்ளைய வச்சிருக்கிறதுக்காக மருமகள்ல பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே இருப்பா. அந்த இதெல்லாம் இனி நீங்கள் அப்படி செய்யாதீங்க.
அதுதான்
கணவன் மனைவி என்று அதுகள் வந்தா அதுகளை ஓரமாக விட்டுட்டு நீங்க தனி தனியாக ஒரு வீட்டுல இருங்க. உங்களோட வீட்டுல தான் அவர்களை வச்சிருக்கணும் என்ற நிர்பந்தமும் வேண்டாம்.
நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்லா தெரிஞ்ச ஒருவர் இருந்த மகள் முதல் கல்யாணம் செய்திருந்த பொழுது நம்ம இலங்கை பிள்ளை பிள்ளை இலங்கை பிள்ளையனைத்தான் செய்திருந்த. ஆனால் ஒரு ஆறு மாசம் இல்லை, அந்த அம்மா இருக்கிறதான கணவற்ற அம்மா ஏற்கனவே சீதனா சீ இந்த வெளிநாடுகள்ல அதுகளை பெருசா அப்பவும் அவை தாராளமா ஓரளவு சீதனம் கொடுத்திருந்தார்கள். இன்னும் காணாதன்னு அந்த பிள்ளையும் நல்ல வேலை செய்தது, காசு காணாண்டு பிரச்சனை பட்டு பட்டு அந்த பிள்ளை ஆறு மாசத்துக்கு இல்ல தாயோட வந்திருந்து பிறகு வேற ஒரு மறுமணம் திரும்பி வேற நாட்டுக்காரரை செய்து சந்தோஷமா இப்ப இருக்குதுகள். அப்படி அதுகளுக்கு காரணத்துக்கும் நாங்களாகவே இருக்கிறோம். என்ன அவர்கள் முடிச்சு கொண்டு போனா அதுகள் சந்தோஷமா இருக்க விடாயிரு விடுறல.
யா அப்ப பெற்றோர்கள் ம் என்ன பொறுத்தளவுல உம் என்ன பொறுத்தளவு பெற்றோர்கள் வளர்க்குறாண்டு நஞ்சு ஊசியத்தான் அவர்களுக்கு ஏத்துறார்களோ என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏனென்றா இன்றைய இந்த சூழல்ல அப்படி ஒரு பெற்றோர்கள் செய்தா என்ன பொறுத்தளவுல தவறு என்றுதான் சொல்றேன். இவ்வளவோ மண்டியிட்டு நாங்கள் வர்ற மாமியையும் எங்களோட அணைச்சு கொண்டு போக வேண்டிய அளவுக்கு விட்டு கொடுப்புகளை மேற்கொண்டு வா வாழ்ந்தோம்டா நல்லது. அதனாலதான் அஹ் குடும்பங்களுக்கிடையே நாங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் அவர்களே தங்களோட குடும்ப குடும்ப பிரச்சனையோட தீர்த்து கொண்டு வாழ்ந்தவர்கள்.
அவங்க சண்டை பிடிச்சிருந்தா நாளை சண்டை பிடிப்பார்கள். சண்டை பிடிச்சு போட்டு அவையே ஒற்றுமை அவையே தாங்களே செட்டில் பண்ணி போட்டு வர வேண்டியா.
ஓ உம் இல்ல இப்ப
அவைண்ட இதை கொண்டு வந்து அம்மாவுக்கு சொல்லவோ அப்பாவுக்கு சொல்லவோ தாய்க்கு சொன்னா தானே பிரச்சனை வருது. அப்ப அப்படி வரைய வரையக்களை தானே அவையிலும் போக வேண்டி வருது.
சரி, அப்படித்தான் ஒரு பிள்ளை ஆறுதலுக்கு இந்த பிள்ளை வந்து எங்கள்கிட்ட சொல்லுதாண்டா, ஏன் அந்த அம்மா அதை பூதாகாரமாக அப்ப பிள்ளைக்கு சொல்லணும் அந்த இடத்தை சரியான நீதியா அந்த தாய் இருந்து நீ இப்படி செய்யாதே ஆச்சி, விட்டு கொடுத்து நட நல்லதுதானே என்று தாய் நல்ல புத்திய சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை ஆறுதலுக்கு சொல்லலாம்.
அதான் அதுதான் அதுதான்
ஒரு தாய் இடம்தானே ஒரு பிள்ளை வந்து என்னவன் சொல்லும். ஆனா அந்த தாய் வந்து அதை சண்டை பிடிச்சு அவைகளோட கேட்டு
அது இப்ப தாய் வேற ஒரு இடத்துல ரெண்டு தாயும் பேசாமல் இருக்கணும், அவ புரிஞ்சு புரிஞ்சு இருக்கணும். பிள்ளை பிள்ளைகள் என்னன்னா அதுகள் இங்க வாழ்ற சூழல் அப்படியா போயிட்டு இருக்கு.
உம்
அப்ப ஒன்றும் செய்ய சில சில நேரங்கள்ல நான் ஒன்றும் செய்ய
இல்ல செய்ய இயலாதுன்னு சொல்ல இயலாது. நாங்கள் நல்ல முறையில நடக்கும்.
அவர்கள் முன்ன அல்ல அவர்கள் முன்னின்று சொல்றதுக்கு பெற்றவர்கள் பயப்படுறார்கள். அதுவும் ஒரு காரணமா வந்துட்டு. இப்ப பிள்ளைகள் பிள்ளை தவறு சும்மா சும்மா வாய் பிரச்சனை வந்துண்டு அம்மா விட்டா போய் இருக்கிறேன்னு வையுங்களே.
உம்
அப்ப அம்மா என்ன சொல்ல வேணும்?
உம்
நீ அங்க போய் இருக்காத, நீ உங்க கணவன்கிட்ட போவாத, நீ இங்க இரண்டு போட்டு அவ அவிச்சு போட்டு கொண்டு இருந்து கொடுத்த கொண்டு இருந்தா அந்த பிள்ளை போகுமோ?
அதான் உம் இல்ல அதைத்தான் நாங்கள் இந்த தலைப்புகளை கொண்டாந்து செய்யறதுக்கான நோக்கம்.
அப்படியேதான் இருக்கும். அதான்
அப்படி இருந்தாலும் உண்மையான அம்மாக்களா இருக்கிற நீங்கள் திருந்துங்கோ. ஏனென்றால் வாழுற பிள்ளை கொஞ்ச காலம்தான் உங்களோட வாழ்க்கை. அது உங்களோட வாழ்க்கை கொஞ்சம் காலம். இன்னும் எத்தனை ஒரு பத்து வருஷத்துல இந்த இருக்கிற அறுபது பிளஸ் ஆக்கள் இந்த இந்த தீய பழக்கங்கள் எல்லாம் அழிஞ்சு போக போகுது. இனி வார சமுதாயம் வந்து அவர்கள் தாங்கள் ஐரோப்பியற்றையும் எங்கட நல்ல பழக்கங்களையும் கொண்டு போய் தான் வாழ போறாங்க. ஆகவே அந்த பிள்ளைகளுக்கு நல்ல விடயங்களை அவர்கள் கையை இன்றைக்கு நாங்க பார்த்தோம்டா எங்களை விட புத்திசாலி பிள்ளைகள் தான். அவர்களிடம் கையிலேயே நீங்க சிலவற்றை விடுங்கோ. நீங்க நினைச்சபடி கூடாத கூடாத வார்த்தைகளோ அல்லது கூடாதா கழிவே கூடாதாவே கூடாண்டு அந்த பிரிக்காதேங்கோ. எல்லாரையும் அன்போடு அணைக்கக்கூடிய நிலையை குழந்தைகளுக்கு உருவாக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாங்கள் இந்த குடும்ப குலயங்கள் எடுத்து பேசக்கூடிய ஒரு தலைப்பு. மிக்க நன்றி செல்வி.
மிக மிக சிறப்பு, மிக சிறப்பு.
ஆம், அருமையாக நல்ல விடயத்தை கொண்டு வந்து பேசினீர்கள். ஆம், இதுல இன்று புதிசாக விஜி பொன் வந்திருக்கிறார். அவரை முதலில் எடுக்கின்றேன். வணக்கம் விஜி பொன். அஹ் சிவானந்தம் என்ற ஒரு ஆள் இருக்கிறீங்கள் மன்னிப்போட. அஹ்
வணக்கம் வணக்கம். நான் திருமதி சிவானந்தம், நகுலா டீச்சர் தெரியுமோ?
ஆமாம், வணக்கம். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
எல்லோருக்கும் அன்பான வணக்கம். ஓ,
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
ஜெர்மனி.
ஆஹ் தெரியல எங்களுக்கு. எந்த ஸ்டேட்டில் இருக்கிறீங்க?
லூனன் சிவானந்தம் தெரியுமல்லோ?
ஆஹ் ஆஹ் சிவானந்தம். ஓ சரி சரி. அட கடவுளே, எனக்கு முதல் தெரியல. வாங்க பவானி அக்கா. என்ன பவானியா?
ஆமா, ஓ பவானி.
பவானி வாங்க. ம் சரி சொல்லுங்க.